திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருப்பொற்சுண்ணம் ஆனந்த மனோலயம். முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி முளைக்கூடந்தூபம் நல் தீபமைமே. சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மே. சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மே. அத்தனையார நம் ஆணை பாடி ஆடற்பொற் சுண்ணம் இடித்து நாமே. புவியியல் வாசடை எம்பிரார்க்கு பொற்றிரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வாடு வகை ரன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவுமின் தொண்டர் பூரா நீலாமே குணுமின் தோழுமின் கோணன் கூத்தன். தேவியும் தானு வந்தெம்மையாள செம்பன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர தீர நீரணிந்து ஒழுகி தூய பொன் சிந்தி நீதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழுசுடர் வைத்து கோடி எடுமின். அந்தரர் கோணாயன் தன் பெருமா நாழியநாதன் நல்வேலந்தாதை எந்தரமாளுமையால் கொழு நற்கு எந்த பொற் சுண்ணம் இடித்து நாமே. காசனி மீன்கள் உலக்க எல்லாம் காம்பனி மீன்கள் கரையூரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடுங்கச்சி திருவேகம் பன்செம்பர் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி போர் சுண்ணம் இடித்து நாமே. அருகடு பாராயனும் அறியும் அன்றி மற்றி நேர நோடமர நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மை பின் பல்லதெடுக்க ஒட்டோ செறிவுடை மும்மாதில் எய்தவில்லி திருவேகம் பன் செம்பிற் கோயில் பாடி முருவர் செவ்வாயினர் முக்கணப்பர்க்கு ஆடற்பொர் சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஓச்சி வார்பெரியர் உலகமெல்லாம் ஊரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலகி மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற் சுண்ணம் இடித்து நாமே. சூடகன் தோல்வலை அற்ப கற்ப தொண்டர் கோழும் எழுந்தார்ப்ப கற்ப நாடவர் நந்தம்மை அற்ப அற்ப நாமும் அவர் தம்மை அற்ப கற்ப பாடகமெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பாராபரனுக்கு ஆடக மாமலை அன்னகோவுக்கு ஆடற்பொர் சுண்ணம் இடித்து நாமே. வாட்டடங்கண் மட மங்கை நல்லீர் வரிவளை அற்பவன் கொங்கை பொங்க தோட்டிரு முண்டன் தோன்றும் துளங்க சொத்தம்பீரான் என்று சொல்லி சொல்லி நாட்கொண்ட நாட்கள பாதங்காட்டி ஞாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடற்பொர் சுண்ணம் இடித்து நாமே. வையகம் எல்லாம் ஊரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறையாட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆடற்பொற் சுண்ணம் இடித்து நாமே. முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்க்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையர் கண்பணி ஆட ஆட வித்தம் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட ஆட ஆடற்பொற் சுண்ணம் இடித்து நாமே. நாடு நகை வானிலா எரிப்ப வாய் திறந்தம் பவளம் துடிப்ப பாடுமின் நந்தமை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தங்களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பல தாடி நானுக்கு ஆடற்பொற் சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தந்தன்னை ஐயனே ஐயர் பிரானை நம்மை அகப்படு தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொற்றொடித்தோள் பையரவல்குல் மாடந்தை நல்லீர் பாடிப்போர் சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை செந்துவர் வாக்கருங்க வெண்ணகை பண்ணமர் மென்மொழியே என்னுடைய ஆரமுது எங்களப்பன் எம்பெருமானி மாவான் மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை புன்முளை மங்கை நல்லீர் பொற்றிரு சுண்ணம் இடித்து நாமே. சங்கம் மரற்ற சீலம் ஒழிப்ப தாழ்குழல் சூழ்தர மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேழிழையிர் சிவலோகம் பாடி கங்கை இறப்பாராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலிற் கொங்கை பொங்க பொற்றிரு சுண்ணம் இடித்து நாமே. ஞான கரும்பின் தெளிய பகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழ சுவை ஆயினானை சித்தம் புகுந்திக திக்கவல்ல கோண பிறப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நான் தழும் வேறவர்த்தி பானட்டடங்கன் மடந்தை நல்லேர் பாடி போர் சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமும் வந்த அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மே தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய வெல்கொடியா சிவபெருமான் பரம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பன் செய் சுண்ணம் இடித்து நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடைமே வானக மாமதி பிள்ளை பாடி மால்வீடை பாடி வழக்கை எந்தோ ஊனக மாமழு சூளம் பாடி உம்பரும் இம்மரும் உய்யான்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொற்றிரு சுண்ணம் இடித்து நாமே. ஐந்தலை கொண்டு சென்றாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கைந்தனை கொன்றுரி போத்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி எந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நைந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே. மட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழ்ந்தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி காவி தகைமே இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசர்க்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியுமாயினர்க்கு மெய்மையும் பொய்மையுமாயினர்க்கு ஜோதியுமாயிருளாயினர்க்கு துன்பமுமாயின்பமாயினர்க்கு பாதியுமாய் முற்றுமாயினர்க்கு பந்தமுமாய் விடுமாயினர்க்கு ஆதியும் அந்தமுமாயினர்க்கு ஆடற்பொற் சுண்ணம் இடித்து நாமே. ஆதியும் அந்தமுமாயினர்க்கு ஆடற்பொற் சுண்ணம் இடித்து நாமே. சிவா திருச்சிற்றம்பலம். பழனி திரு ஆவினன்குடி வாழ் அரோகரா. பழனி முருகனுக்கு அரகரோகரா. நாதவிந்து கலாதி நமோ நம. வேத மந்திர சொரூப நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்புகு மாறா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாக பந்தமயூரா நமோ நம. பரசூர சேத தண்ட வினோதா நமோ நம. கீதகிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பலலீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தார ஏதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏதலும் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையே லயிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பலலீலா நமோ நம, தேவ குந்தரி பாகா நமோ நம அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்சிற்றம்பலம். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி ஆக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியாம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அரகரோகரா. பதிமதி நதி போது மணிசனை நாதரருளிய குமரேசா பகுகனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காது மொறு விழிக்காக முரருள் மாயனரு திரு மருகோனே காலன் என்னை அணுகாமல் உணதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சுரருள ஆளும் அகையுற சிறைமீளா ஆடுமயிலினில் ஏறிய அமரர்கள் சூழவரும் சரும் மிளையோனே. சுதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே சூரனுடலரவாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. கதமொரு விழிக்காக முரருள் மாயனிரு திரு மருகோனே காலன் என்னை அணுகாமல் உணதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உணதிரு காலில் வழிபட அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு ரகரோகரா. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி ஆக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியாம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளை முகம் கண்ட பின் வேறொரு சொர்க்கம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.